தமிழனின் பயணத்தில் இன்று ஊட்டியில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இப்பொழுது இந்த ஊட்டியில் வாழ்கின்ற சமுதாய மக்கள், படுகிற இன மக்கள் மற்றும் தேவாங்கிற இன மக்கள், கன்னட ஒக்கிலியர் மக்கள் மற்றும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய கோரிக்கைகளை கேட்பதற்காக நானும் மதிப்புக்குரிய எங்களது முன்னாள் மாநில தலைவர் அன்புக்குரிய அண்ணாமலை அவர்களும் எங்களது மாவட்ட தலைவர் தருமன் அவர்களும் கே பி முருகானந்தம் அவர்களும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டிருக்கிறோம். மாநில அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாநில அரசுக்கும், மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மத்திய அரசுக்கும் எடுத்து சொல்வதற்கும், ஏற்கனவே இந்த பகுதி மக்களுடைய முக்கியமான கோரிக்கையாக தேயிலைக்கு அதிக பச்சை தேயிலைக்கு அதிக விலை வேண்டும் என்றும், இந்த பகுதியில் கட்ஃபிளவர் அவர்களுக்கு அந்த கட்ஃபிளவருக்கும் விலை வேண்டும் என்றும், பிறகு கட்டிட அனுமதிக்கு காலதாமதமாகிறது, மின்கட்டண வசதி, சாலைகள் வசதி போன்ற பல்வேறு குறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அது நிச்சயமாக மத்திய வந்து தேவையான உதவிகளை இந்த பகுதி மக்களுக்கு செய்வதற்காக வந்திருக்கிறோம்.
சார், மத்திய அரசு நலத்திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய கொடுக்குறாங்க. பட் அந்த திட்டங்களை எப்படி நிறைவேற்றுறாங்க, அதுக்கான தடுப்புகளை தான் தமிழக அரசு செய்யறாங்க.
அதாவது மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லா திட்டங்களுமே, ஆயுஷ்மான் பாரத் திட்டமாக இருந்தாலும் சரி, வீடு கொடுக்கிற திட்டமாக இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்கு கொடுக்கிற நிதிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அறுபது சதவீதம் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணங்கள். மாநில அரசு தாங்களே கொடுக்கிற மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப உதாரணமாக ரேஷன் கடைகள்ல எல்லா எல்லா பொருளுக்குமே மத்திய அரசு இனாமா கொடுக்கு, ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அதே தாங்கள் கொடுக்கிற மாதிரியே காட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இந்த ஆட்சியை பொறுத்த மட்டும் செவிலியர்கள் பிரச்சனை, இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள், தூய்மை பணியாளர் தோற போராட்டம் நடத்துறாங்க, தலைமை கழகத்துல வந்து ஓல்டு பென்ஷனுக்காக அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க, ஜாக்டோ ஜியோ வருகிற ஆறாம் தேதியிலிருந்து அவங்களும் போராட்டம் நடத்த இருக்கிறாங்க. இந்த ஐந்து ஆண்டு காலமும் மக்கள் போராடியே கொண்டே இருக்கிறார்கள் தவிர இந்த ஆட்சியில் எந்த விதமான நன்மையும் மக்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் இந்த ஆட்சியினுடைய. இல்ல விஜய் மட்டுமில்லை, யாரையுமே விமர்சனம் பண்ணக்கூடாது. இப்ப அரசினுடைய குறைகளை சொல்றோம். தனிப்பட்ட முறையில் நானோ திரு அண்ணாமலை அவர்களோ யாரையும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் யாரையும் விமர்சனம் பண்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பு அல்ல.
கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வரும் வரும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் யாரும்
அதாவது இன்னும் ஒரு தொண்ணூறு நாள் அதாவது கூட்டணி கட்சியில் வரும். இன்னைக்கு மக்கள் எங்களுடைய பக்கம் இருக்கிறாங்க. நான் இவ்வளவு சொன்ன இவ்வளவு போராட்டம் முன்னால கூட அண்ணன் திரு அண்ணாமலை அவர்கள் நிறைய பேசினாங்க, பொதுக்கூட்டத்திலே நிறைய பேசினாங்க. ஆக நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதி. இப்பொழுது நாங்கள் அதிமுகவோட உடன்பாடு செய்திருக்கிறோம். தொடர்ந்து பல கட்சிகள் வரும். திமுக இந்த நாட்டை விட்டு அகற்றப்பட வேண்டும் என்றால் எல்லா கட்சிகளும் வந்தால் நல்லது. இல்லை என்றால்
பாஜக வந்து பாஜகவும்
என்ன சொல்றீங்க? தவெக மட்டும் இல்ல, ஆனா எங்களுடைய கருத்து மட்டும் இல்ல, மக்களுடைய எண்ணம். திமுக ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி போல் ஒரு ஒரு மாயை உருவாகி கொண்டிருக்கிறார். ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரூர்ல செந்தில் பாலாஜி ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் இல்ல, ஒரு கிராம் தங்கமும் கொடுக்க போறதாக சொல்றாங்க. அத பணபலத்திலும் இன்னைக்கு ஆளுங்கட்சி பவர் எந்திரம் எல்லாமே அவங்க கையில இருக்கு. இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும். யாருங்க?
வந்து போன்ல மட்டும் பேசுறாரு, பேசும்போதுதான் வந்து இருந்தே வாங்கன்னு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாங்க வந்து யாரையும் மிரட்டி பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னு எங்களுக்கு தெரியல. யாரை கண்டு அவர் பயந்து போய் இருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்க வந்து யாரையும் மிரட்டுறதா நாங்க யாரும் இல்லை.
சார், bjp கூட்டணியால அதிமுக வந்து ரொம்ப ஓட் பேங்க் ரொம்ப சரிஞ்சிட்டு இருக்கு. அதிமுக காணாம போயிட்டு இருக்கு. மற்ற கட்சிகள்லாம்
அதாவது அது அதிமுக பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன வந்து? அவங்க அவங்க கட்சி அவங்க அவங்க தான் பார்க்கணும். நீங்க அடுத்த வீட்டை பத்தி கவலைப்படுறீங்க? உங்க வீட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனை பாருங்க. இன்னைக்கு congress கட்சி இன்னைக்கு ஆட்சியில பங்கு வைக்கிற மாதிரி சொல்றாங்க. கூட்டணி நெருக்கடி இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சி தொடர்ந்து தொடர்வாரான்னு தெரியல. நீங்க அதிமுக பத்தி கவலைப்படுறீங்க?
தமிழகத்துல பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தா பூர்ண மது மதுவிலக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கு.
தமிழகத்தில் நாங்க இப்பொழுது அதிமுக கூட்டணி வச்சிருக்கோம். எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும்.
வந்தா பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு
அது அப்போ என்ன அதிமுகவுடைய கொள்கை, நாங்க ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்.
உங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு சார்.
எங்களுடைய கொள்கை தமிழ்நாட்டில் மது விலக்கு இருக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்துல அதிமுகவுடைய கொள்கை என்னன்னு நம்ம பார்க்கணும்.
அவங்க வந்து மதுவாக இருக்கும்னு சொல்லி அவங்க கொள்கை இருக்குமா?
இல்ல, அது காமன் மினிமம் ப்ரோக்ராம்.
இல்ல உங்க கொள்கை கூட்டணி தான் சார் சொன்னாங்க.
எங்களுக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கு. உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. சில கருத்துல வந்து உடன்பாடு இருக்கும், சில கருத்துல உடன்பாடு இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும், திமுக ஆட்சி அகற்றப்படணும். இதுதான் எங்களுடைய கருத்து.
மது.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.